கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தத்தை நாம் கேட்போம். மல்கியா 3வது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான். அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்திற்கு தீவிரமாய் வருவார். இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், இதோ என் தூதனை அனுப்புகிறேன். கிறிஸ்துவினுடைய வருகைக்கு முன்பதாக இந்த காரியம் நடக்கும். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக ஒரு தூதன், ஒருவேளை யோவான் ஸ்நானகனாக கூட இருக்கலாம், அவர் எனக்காக ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுவார். அதுக்கு பிறகு நீங்க தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையும் தூதனானவர். ஆண்டவருடைய பிறப்பெல்லாம் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல, அது ஒரு ப்ரீ பிளான். அதற்கு முன்னால வரக்கூடியவர் யார்? யோவான் ஸ்நானகன் கூட கேட்பார், வருகிறவர் நீர்தானா, இன்னொருவர் வருவர், நாங்கள் காத்திருக்கணுமான்னு கேட்பார். இவர்தான் இவருக்கு வழிகாட்டியாக அடையாளம் காட்டுகிறவராக வந்தவர்கள் அவர்கள். இப்போ ஆண்டவர் முன்னாலே சொல்லியிருக்கிறார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மல்கியாவின் மூலமாக உரைத்து இருக்கிறார். ஆண்டவர் சொல்லாமல் எதையும் செய்வதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு உண்மை உள்ளது. சொன்னபடி அவர் செயல்பட்டவர் என்று சொல்லி வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நம்ம வாழ்க்கையில இதை உறுதியாக பற்றி கொள்வோம். எத்தனை நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக சொன்னதை அவர் செய்தாரோ, அதே ஆண்டவர் நம்மை குறித்தும் அவர் சொல்லியிருக்கிற வார்த்தைகளை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு கூட ஆண்டவரில் உறுதியாக வாழ்வோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, உறுதியான வாழ்க்கை எங்களுக்கு உம்மிடம் காணப்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.